இங்கே ஒரு மிக அபத்தமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு இன்னைக்கு காலையில். இன்னைக்கு சீமான் அண்ணன் வீட்டில் காவல் பணியில் இருந்த ஓய்வு பெற்ற ஒரு இராணுவ வீரர் அவர் கையில் வந்து லைசன்ஸ்டு பிஸ்டலை கையில் வச்சிருக்காரு. அந்த லைசன்ஸ்டு பிஸ்டலை வச்சிருக்கிறாருன்ட்டு அவர்கிட்ட வந்து அவரை அத்து மீறி அடித்து இழுத்துட்டு போய் இது பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி அதற்கு முன்னதாக அந்த போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்ததுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து அண்ணனுக்கு ஒரு சமன் கா நீதிமன்றத்துலேருந்து வந்த ஒரு சமனை ஒட் கொடுக்கறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க நியாயப்பிரகாரம் சமனை கையில் கொடுத்துருக்கணும். அந்த சமனை கையில் கொடுக்காம அவங்க செவுத்துல ஒட்டியிருக்காங்க. செவுத்துல ஒட்டினதும் தப்பு கிடையாது. ஆனால் அந்த செவுத்துல ஒட்டினதை கிழிக்கிறதும் தப்பு கிடையாது. ஒரு செய்தி நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த செய்தி தெரிஞ்ச பிறகு அந்த சமனுக்கு ஆஜராகாமல் போகிறது தான் சட்டப்படி தவறே ஒழிய, அந்த சமனை வந்து நான் கி என் வீட்டு செவுத்துல ஒட்டின சமனை கிழிச்செறிகிறது தவறு கிடையாது. அதை கிழிச்சு எரிஞ்சாருன்றதுக்காக சுபான்ற ஒரு நபரை வந்து அண்ணனோட தம்பி வீட்டில் பணியாற்றவரை வந்து வலுக்கட்டாயமாக எடுத்துகிட்டு போய் ரிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை தாண்டி ஒரு அரசியல் தலைமையோட வீட்டில் இந்த மாதிரி ஒரு அத்துமீறல் நடக்கிறது இந்த நாட்டின் சட்ட ஒழுங்குக்கு மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கும். அதை தாண்டி இந்த நாடு ஒரு ச ஒரு சாமானிய மனிதனுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்ற அச்சத்தில் இங்கே இருக்கிற மக்கள் இருக்கிறாங்க. ஒரு தலைவருக்கே இந்த நிலைமை, அவரோட வீட்டுக்கே இந்த நிலைமை நடக்குதுன்னா, பெண் பெண்கள் குழந்தைகள் எல்லாமே வசிக்கக்கூடிய ஒரு இல்லத்தில் இந்த ஒரு சம்பவம் நடக்குதுன்னா, அப்போ ஒரு தனி மனிதனுக்கு இந்த மண்ணில் என்ன பாதுகாப்பு இருக்கு? இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி அராஜக ஆட்சின்னு தொடர்ந்து நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை மக்கள் விழிப்புணர்வு அடைந்து இதை இந்த ஆட்சியை மிக விரைவில் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய வேலையை நம்ம செய்யணும். நன்றி.
பரபரப்பு அவங்களா உண்டாக்குனது தான். இது ஒரு விஷயமே இல்லை. காவல்துறை இதுக்கெல்லாம் மெனக்கெடவே தேவையில்ல. இவ்வளோ காவல்துறை இவ்வளோ பணியெல்லாம் வந்து மக்கள் பணி செஞ்சிருந்தாங்கன்னா பரவாயில்ல. இது தேவையில்லாத ஒரு விஷயம். அதாவது ஒரு சம்மன் கொடுக்குறாங்க அப்படின்னா கொடுத்து முடிச்சிட்டாங்க, போயிட்டாங்க. சம்மன் கொடுத்துட்டாங்க, ஒட்டியாச்சு, முடிஞ்சிச்சு, கிழிக்கிறாங்க இல்லையா? சம்மன் ஒட்டும் பொழுது ஒரு காவல்துறை சம்மனை ஒட்டும் பொழுது ஒரு நபர் வந்து நாம் தமிழர் கட்சியில் வந்து கிழிக்கிறாங்கன்னா அது தவறு. காவல்துறையை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்கும், அவங்க செயலை வந்து தடுக்கிற மாதிரி இருக்கும். ஒட்டிட்டாங்க, போயிட்டாங்க, வேலை முடிஞ்சிச்சு, நாங்கள் கிழிச்சிட்டோம், அண்ணன் ஆஜராக போகிறாரு. இதை மெனக்கட்டு நின்று வேடிக்கை பார்த்துட்டு வந்து கதவை திறந்து உள்ளே போயிட்டு அத்துமீறி ஒரு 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 பெரிய தலைவருடைய வீடு, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சி தலைவருடைய வீடு, யாருமே இல்லாத வீட்டில் அத்துமீறி ஒரு காவல்துறை உள்ளே நுழையிறாங்க. அதுவும் பாதுகாப்பு பாதுகாப்பில் இருக்கிறவர்கிட்ட முறையாக ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நின்று பேசாமல் அவர் எட்டி தள்ளிட்டு உள்ளே போகிறாங்க. இதெல்லாம் நியாயமான செயலா? ஒரு காவல்துறை செய்கிறது நியாயமா? அவங்க கிழிக்கிறது வச்சுக்கிறது அது அவங்களோட விருப்பம். கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் போகலாம்ல. இதை நின்று வேடிக்கை பார்க்குறது, இதை பாதுகாக்கிறது, இந்த சம்மனை பாதுகாக்கிறது அவங்க வேலை. இதெல்லாம் தேவையற்ற ஒரு அராஜக செயலாக தான் நான் பார்க்குறேன். இது காவல்துறை உண்மையாகவே நான் சீமானுடைய தம்பியாக வன்மையாக கண்டிக்கிறேன்.
இது வந்து சம்மன் ஏற்கனவே கொடுத்து அண்ணா ஆஜராகி அதற்கான விளக்கமும் கொடுத்தாச்சு, விசாரணையும் முடிஞ்சாச்சு.
சம்மந்தப்பட்ட எதிர்த்தரப்பினர் அது வந்து வாபஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. திரும்பவும் வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக எங்கள் சீமான் வந்து சீமானோட ஈரோடு இடைத்தேர்தல், அண்ணனோட ஈரோடு இடைத்தேர்தல் வாக்கு சதவீதத்தை பார்த்து திமுக இன்னும் பயந்து போய் எப்படியாச்சும் வந்து இந்த கட்சியை உடைச்சிடணும், சீமானை அண்ணன் சீமானை வந்து தன்னுடைய நிலையிலேருந்து கீழே தாழ்த்தி மக்களிட மக்கள்கிட்ட வந்து காட்டிடணும்னு ஒரு முயற்சி தான் இது. நீ சம்மன் கொடுக்க வந்த வீட்டுக்குள்ளே ஆள் இருக்காங்க, கதவை தட்டி உள்ளே கையில் கொடுத்துட்டு போயிருக்கணும், கேட்டுக்குள்ளே ஒட்டிட்டு போகிற. சரி, ஒட்டியாச்சு, படிச்சாச்சு, கிழிச்சாச்சு, உங்களுக்கு என்ன தேவை? விஷயம் வந்து உள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியணும், தெரிஞ்சாச்சு. சரி, கிழிச்சிருக்காங்க, வீடியோவை நீயே எடுத்திருக்க, கிழிக்கும் போது தத்து நிறுத்திருக்கலாமே, கிழிக்காதீங்க அப்படின்ட்டு. அவங்க கிழிக்கிற வரைக்கும் அவங்கள வீடியோ எடுக்க விட்டுட்டு அதை வந்து ஒரு ஒரு ச சட்டத்துக்கு புறம்பான செயல் மாதிரி காட்டுறது என்ன? முன்னாடி தவறு நடக்கும்போது அது அதை தடுத்து நிறுத்துறது தான் காவல்துறை. என்ன பண்ணுறாங்க, உள்ளே வந்து அண்ணனோட வீட்டில் கதவை திறக்கிறாங்க. அந்த க அமல்ராஜ் அண்ணன் அமல்ராஜ் வந்து அண்ணனோட பாதுகாப்புக்கு இருக்கார். கதவை திறந்தவொடனே என்னமோ வந்து ஏதோ திறந்தோடனே ஏதோ உள்ளே வந்த மாதிரி இஷ்டத்துக்கு அப்படியே நுழைஞ்சுன்னு அவரை பிடிச்சி தள்ளுன்னு போகிறாங்க. அவர் எந்த இடத்துலையும் துப்பாக்கி எடுத்து கையிலேருந்து எடுத்து அவருக்கு எதிராக வந்து உங்களை சுட்டுடுவன்ட்டோ உங்களை கொன்னுடுவன்ட்டோ கொலை கொலை மிரட்டல் விடல. அதே போல் அவர் முதல் தாக்குதலை இப்போ காவல்துறை மேலே அவர் கையை வைக்கல. இவங்க தான் அவரை பிடிச்சி தள்ளுறாங்க. த தலை நிலை தடுமாறி கீழே விழும்போது தான் காவல்துறை அதிகாரி பிடிக்கிறாரு. பிடிக்கும் போது இவங்களே கிரியேட் பண்ணுறாங்க, நீ போலீஸ்காரனே அடிக்கிறியா அப்படின்ட்டு. அதே போல் அவர் வெளியில் பிடிச்சி கூட்டின்னு வரும்போது அந்த இன்ஸ்பெக்டர் அவர் என்ன பண்ணுறாரு, அவரோட சமூகத்தை சொல்லி நீ நாடார் தானே, நாடார் தானே, நாடாராக இருந்தால் என்ன உனக்கு பிரச்சனை, நீ எந்த சமூகத்தை சார்ந்தவன், நீ எதுக்கு நாடார் மேலே இவ்வளோ கோவத்தில் இருக்க, உனக்கு சொல்லி தரலையா இந்த அந்த யூனிஃபார்ம் போடும்போது உனக்கு சொல்லி தருவாங்க சாதி மத வேறுபாடுகள் நீ பார்க்கக்கூடாதுன்ட்டு, நீ அரசு மக்களுக்காக பணி செய்ய தானே வந்திருக்க, சாதியை சொல்லி திட்டுறதுக்கா நீ வந்து காவல்துறை அதிகாரியாக வந்திருக்க. அவரை பிடிச்சி உள்ள தலைமை அவர் சொல்கிறார், என்கிட்ட துப்பாக்கி இருக்குது, என்கிட்ட துப்பாக்கி இருக்குன்ட்டு. அது எதுக்கு சொல்கிறாருன்னா, தவறுதலாக கையை வச்சு நீங்கள் எடுத்து ஏதாவது வேறு யாருக்கோ வந்து உயிருக்கு ஏதாவது ஆயிடக்கூடாதுன்னு சொன்னதை இவங்க வந்து துப்பாக்கி வச்சு மிரட்டுறாங்க. செய்தி ஊடகங்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக திமுகவுக்கு ஆதரவாக விலை போயிருக்கு. எந்த ஒரு ஊடகமும் நடுநிலையாக இல்லை. ஒரு விஷயத்தை முழுசாக தெரிஞ்சிக்காம, ஒரு விஷயத்தை பற்றி முழுசாக ஆராயாமல் உடனே உடனே செய்திகளை யார் முதல்ல கொடுக்கணும்னு ஒரு ஆர்வத்தில் கொடுத்து தவறான செய்திகளை பதிவிடுறதுல தமிழ்நாட்டில் இருக்க எல்லா செய்தி ஊடகங்களும் முதலிடத்தை பிடிச்சிருக்கு. இது செய்தி ஊடகங்களின் அப்பட்டமான அயோக்கியத்தனம், தமிழக அரசின் கையாலாகத்தனம். தமிழக அரசின் அண்ணன் சீமானை பார்த்து நாம் தமிழர் கட்சி பார்த்து பயந்து போயிருக்குன்ட்டு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இது வந்து சீமான் அண்ணனை அசிங்கப்படுத்தணும்னு நினச்சி பண்ணியிருக்காங்க. உண்மையாக இது தமிழக அரசுக்கும் சட்டத்துறைக்கும் காவல்துறைக்கும் மிகப்பெரிய அசிங்கம் இது.
காவல்துறை சம்மன் கொடுப்பது ஒட்டுவது மட்டும்தான் காவல்துறை வேலை. அதை நின்று கிழிக்கும் வரை பாதுகாப்பு கொடுப்பது காவல்துறை வேலை இல்லை. இது வந்து அரசால் வந்து திட்டமிட்ட ஒரு ட்ராமான்னு சொல்லலாம். இது ஒரு கதைன்னு சொல்லலாம். ஏன்னா இது வந்து எப்படியாச்சும் ஒரு நிகழ்வை எடுத்து நம்ம இதை மக்கள்கிட்ட சொல்லி அண்ணன் பேரை கெ கெட்ட பேரை ஆக்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணதான். ஏன்னா இது நோட்டீஸ் ஒட்டி கிழிக்கும் வரை ஒரு மீடியாவை வச்சு மீடியாவும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு பிறகு உள்ளே போய் அண்ணனுக்கு பாதுகாப்பாக இருந்த முன்னாள் இராணுவ வீரர் அமல்ராஜுங்கிறவரை சட்டை கிழிச்சி அவங்கள அடித்து, அதுலேயும் வந்து காக்கி சட்டை போட்டு அடித்தவங்கள தவிர ஒரு ரெண்டு பேர் க யூனிஃபார்ம் இல்லாமல் அடிச்சிருக்காங்க. அப்போ அவங்க யார்? ரவுடி கும்பலை சேர்ந்தவங்களா அப்படிங்கிற ஒரு டாட் இருக்குது எல்லார்ட்டையும். அதே காவல்துறை இப்போ கேட்குறேன், யாராக இருந்தாலும் இப்போ வந்து வீடு வந்து எல்லாரும் அண்ணனோட தம்பிகள்லாம் எல்லாரும் நிற்கிறோம். இப்போ வந்து அவங்க யார் மேலேயும் கையை வச்சுட்டு போங்க பார்ப்போம்.
இது வன்மை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். நாம் தமிழர் கட்சியில் சாதாரணமாக நீங்கள் இது விளையாட்டுத்தனமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. இது வந்து ஒரு உங்களுடைய கடமை என்ன? நோட்டீஸை ஒட்டணுமா? ஒட்டினதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் போக வேண்டியது அந்த உங்களுடைய கடமை. அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நோட்டீஸை பார்த்துட்டு அதுக்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டியது, அதுக்கப்புறம் வர வேண்டியது அவங்களுடைய கடமை. அது இதுக்கான விளக்கம் வந்து கா ஆலையிலேயே வந்து வழக்கறிஞர் மூலயமா நாங்கள் அவங்க வந்து கட்சி சார்பில் வந்து அவங்க கொடுத்தாச்சு. இதை மீறி நீங்கள் உள்ளே போயிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே போய் கதவை திறந்து எப்படி உள்ளே போகலாம்? அந்த உரிமை யார் கொடுத்தது உங்களுக்கு? ஒரு கட்சி தலைவர் அவருன்னா சாதாரண தலைவரா? தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ் ஒட்டுமொத்த தலைவர் அவர், பல கோடி தமிழர்களுடைய தலைவர் அவர். அவர் நீங்கள் பாட்டு வீட்டுக்குள்ளே கதவை திறந்து உள்ளே போகிறீங்க. இது எவ்வளோ பெரிய அத்துமீறல் இது. இந்த ஜனநாயக நாட்டில் வந்து ஒரு கட்சி தலைவருக்கே அந்த நிலைமைனாக்கா சாதாரண மக்களுடைய நிலைமை என்ன?
அதாவது என்னென்னா, ஒரு சம்மன் கொடுக்க வரீங்க, வீட்டில் ஆள் இருக்காங்கன்னா ஆட்டோ வீ வீட்டில் இருக்கிற ஆட்கள்கிட்ட நீங்கள் கொடுப்பீங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? லெட்டர் பாக்ஸில் போட்டு போவீங்க, இல்லைன்னா கதவு சந்தில் போட்டு போவீங்க. நீங்கள் வந்து கதவுல ஒட்டுறீங்க. நீங்கள் அதை ஒட்டினதை வந்து நான் நீ கொடுத்துட்ட, நீ போ, நீ வந்து புகைப்படம் எடுத்துட்ட, ஆவணப்படுத்திட்ட, நீ கிளம்பணும், அவ்வளோதான் அவனோட வேலை. நீ இல்லை என் வீட்டு கதவுல நீ வந்து ஒட்டிட்டு போகிற அநாகரிகமாக இப்போ யாரோ வந்து ஒரு ஒரு துண்டறிக்கையோ இல்லை ஒரு சோறு ஒட்டியோ வந்து என் வீட்டு கதவுல இல்லை என்னோடய சோத்துல ஒட்டிட்டு போகிறாங்கன்னா வீட்டோட உரிமையாளர் பார்த்தா கிழிப்பாரா கிழிக்க மாட்டாரா? கண்டிப்பாக அதானே செய்வார். அதை கிழிக்கிறாங்களா கிழிக்கலையான்னு பார்க்குற வரைக்கும் நீ வந்து ஏற்ற மாதிரி வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு அதை வந்து பாதுகாப்பில் இருந்த அம்மா அண்ணா அமல்ராஜ் அவர்கள் வந்து நீ உள்ளே வந்து நீ உள்ளே வரும்போது அவர் கையில் இப்போ இருக்கிற குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? அவர் வந்து காவல்துறையை வந்து துப்பாக்கியை காட்டி பயமுறுத்தினார், அதனால தான் அவரை கைது பண்ணியிருக்கோம். அவர் துப்பாக்கியை எடுக்கவே இல்லை. அவர் வந்து அனுமதி வாங்கின துப்பாக்கி தான் வச்சுருக்காரு கையில். நீங்கள் உள்ளே போகும்போது அவரை வந்து ரெண்டு கையும் பின்னாடி இருக்க கட்டி இருக்க இருக்க கட்டி அவரை வந்து ஒரு க ஒரு குற்றவாளியை எப்படி ஒரு கைது பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் கைது பண்ணி கொண்டு போகிறீங்க. அவர் துப்பாக்கி எடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும். அந்த காணொலியில அந்த காணொலியை நாங்கள் ஆவணப்படுத்துறது கிடையாது, ஊடகம் ஆவணப்படுத்தினது தான். அந்த அந்த காணொலியிலே உங்களுக்கு தெரியும் எப்படி அது எப்படி பண்ணாங்க என்னன்றது. கடைசியாக இருக்கிற ஒரு காவலாளி தான் அண்ணன்ட்ட இருந்து அவர்கிட்ட இருந்து அந்த துப்பாக்கியை கைப்பற்றுறாங்க. இது எப்படி பார்க்குறதுன்னா, என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. கடைசி வரைக்கும் சீமான அண்ணன் சீமான் அவர்களை ஒன்றுமே செய்ய முடியல. கடைசியில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அவதூறை பரப்பி, இப்போ தேர்தல் வேறு நெருங்கிட்டு இருக்கு, அண்ணனுக்கு வேறு இப்போ இப்போ தான் வந்து நிறையா இளைஞர்கள் அண்ணன் பக்கம் இணையிறாங்க. அதனால் இப்போ ஏதாவது ஒன்று கிளப்பி விட்டு அண்ணன் அண்ணன் அண்ணனோட புகழை வந்து கெடுக்கணுன்றது தான் இந்த காவல்துறை இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, நான் என்ன சொல்கிறேன்னா, சம்மன் கொடுக்க வரீங்க, கொடுத்துட்ட நீ போக வேண்டியது தானே, வீட்டு வாசலில் உனக்கு என்ன வேலை? எப்பா என் வீட்டில் என் என் வீட்டை பாதுகாக்கிறதுக்கு நான் சம்பளம் கொடுத்து ஆள் வச்சுருக்கேன்ப்பா, புரியுதா? என் வீட்டில் என்னை பாதுகாக்கிறதுக்கு என் அண்ணன் தம்பிங்க நிறைய பேர் இருக்காங்க. அண்ணன் வீட்டை பாதுகாக்கிறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்கோம். உனக்கு என்ன வேலை இங்கே? உனக்கு என்ன வேலை? வந்தியா கொடுத்தியா போனோமான்னு இருக்கணும்ல. அதை விட்டுட்டு நீ வந்து கொடுத்துட்டு நீ வந்து எதிர்த்தாப்புல உட்காந்துட்டு அவன் கிழிக்கிறானா அவன் சுரண்டுறானான்னு பார்க்குற வரைக்கும் உனக்கு என்ன வேலை? இதெல்லாம் வந்து ரொம்ப அநாகரிகமான செயல். இதை வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம் நாங்கள்.